சூர் ஊதப்பட்டால் குடும்பங்கள் கிடையாது. பாப்பா, உம்மா, தாத்தா, சாச்சா ஒருத்தரும் இல்லை. அப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், தீர்ப்பளிக்கிற இடம் எது? தீர்ப்பளிக்கிற இடம் எது தெரியுமா? இந்த பூமி அப்பொழுது இருக்காது. பூமிக்கு என்ன நடக்கும்? நீங்க கேட்கலாம். ஏனென்றா அதிகமான இஸ்லாம் அல்லாதவர்கள் கேட்கலாம். ஆனால் அவர்களில் அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு தெரியா, யோசிக்கிறது இல்லையே. யோசிச்சா தானே இஸ்லாம் விளங்கும். யோசிக்கணுமே கொஞ்சம். எந்த நாளும் எதிர்த்து எதிர்த்து கதைக்கிறதல்ல, கொஞ்சம் சிந்திச்சா அல்லாஹ் விளங்கிரும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு, சரி நீங்க உலகத்தில் செய்கிற வேலையெல்லாம் செய்யுங்க, ஆனால் உங்களுக்கென்ற ஒரு நாள் இருக்குது. அந்த நாளுடைய பேர் தான் யௌமுல் ஃபசுல், தீர்ப்பளிக்கப்படும் நாள். இன்ன யௌமல் ஃபஸ்லி மீகாத்துஹும் அஜ்மஈன். நிச்சயமாக தீர்ப்புடைய நாள் யௌமுல் ஃபஸ்ல். என்ன தீர்ப்பு? என்ன தீர்ப்பு? தீர்ப்பு அளிக்கிறேன்னா என்ன தீர்ப்பு? இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், உலகத்துடைய நீதிமன்றங்களில் நீதியும் கிடைக்கும், அநீதியும் கிடைக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் ஒரு நாளும் அநீதி கிடைக்காது. அல்லாஹுடைய ஒரு நீதிமன்றம் இருக்குது. இதை மறுக்க போறீங்களா? மறுத்துருங்க. ஆனா நாங்க நம்புறோம், முஸ்லீம்கள் நம்புறோம், முஸ்லீம்கள் நம்புறோம் நீதிமன்றம் நீதியுடைய நாள். இன்ன யௌமல் ஃபஸ்ல், நிச்சயமாக ஃபஸ்லுடைய நாள். ஃபஸ்லுடைய நாள் எவ்வாறு இருக்கும்? இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா. அல்லாஹ் சூரத்து நபையில் சொல்கிறான், தீர்ப்புடைய நாள் நேரம் குறிக்கப்பட்டது. நீங்க நம்பலாம், நம்பாமல் விடலாம். நீதிமன்றத்தில் ஆஜராகும் நாளையில் கண்ணால் கண்டு நம்புவீர்கள், அவ்வளவுதான். ஏன் இதற்கு யௌமுல் ஃபஸ்ல், தீர்ப்புடைய நாள் என்று ஏன் வந்ததென்றால், அல்லாஹ் மனிதர்களுக்கிடையில் தீர்ப்பு வழங்குவார். இப்ப அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கும் தீர்ப்பு நடக்கும். இப்ப நாங்க நீதிமன்றத்தை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நீதி கேட்க அங்கதான் போகணும். அல்லாஹ் நீதி வழங்க போறார். எங்களுக்கு தெரியும் என்ன நீதி வழங்க போறான்னு தெரியும். என்ன? முஸ்லீம்கள் வெற்றி, முஸ்லீம் அல்லாதவர்கள் தோல்வி, இதுதான் தீர்ப்பு.
சொல்லிட்டானே அல்லாஹ் தீர்ப்ப. முஸ்லீம்களுக்கு வெற்றி, முஸ்லீம் அல்லாத அவ்வளோ பேரும் தோல்வி. அல்லாஹ் நீதி வழங்குறதுக்காக வந்து முதல் நீதி வழங்கப்படும் என்ன தெரியுமா? நாங்க எல்லாருமே அல்லாஹ்க்கு முன்னால போய் நிற்போம் கியாமத்தில். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் நீதி என்ன தெரியுமா? அல்லாஹ்ட அல்லாஹ் சொல்லுவான், நீங்க யார் யார் உங் எந்தெந்த கடவுளை வணங்கினீர்களோ அந்த கடவுளை பின்பற்றி செல்லுங்கள். எவ்வாறான வார்த்தை! நீங்க நீங்க எந்த கடவுளை பின்பற்றினீர்களோ அந்த கடவுளை பின்பற்றி செல்லுங்கள். இந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் கடவுளை தேடுவாங்க, சரிதானே? இதெல்லாம் யாருக்கண்டா? நீதிமன்றத்தை நம்பினவங்களுக்கு தான், அல்லாஹுடைய நீதிமன்றத்தை. அப்ப இந்த உலகத்துல பல கடவுள்களை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அந்தந்த கடவுள் எங்க இருக்குமோ அங்க போயிடுவாங்க. எந்தெந்த கடவுளை வணங்கினாங்களோ அந்த கடவுளுக்கு பின்னால போயிடுவாங்க. முஸ்லீம்களும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் மூன்று பேர் மீதமாக இருப்பாங்க. அல்லாஹ் யூதர்களிடம் கேட்பான், நீங்க யாரை வணங்கினீங்க? அவங்க சொல்லுவாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய மகன் உசைரை வணங்கினோம். அல்லாஹ் சொல்லுவான், எனக்கு அப்படி ஒரு மகன் இல்லையே. லம் யலிது வலம் யூலத், நான் யாரையும் பெற்றெடுக்கலையே, நான் யாரையும் பெறலையே, நான் பெறப்படவும் இல்லையே, எனக்கு ஒரு மகன் இல்லையே. அவ்வாறு அல்லாஹ் கேட்பான் யூதர்களை பார்த்து, உங்களுக்கு என்ன வேணும் இப்ப? தாகம், தண்ணி வேணும், போங்க தண்ணி கிடைக்கும். முழு யூதர்களும் போவாங்க, தண்ணியா கிடைக்கும், நரகம் கிடைக்கும். கிறிஸ்தவர்களை அல்லாஹ் கேட்பான், நீங்க யாரை வணங்கினீங்க? அவங்க சொல்லுவாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய மகன் ஈசாவை வணங்கினோம். அல்லாஹ் கேட்பான், அப்படி ஒரு மகன் எனக்கு இல்லையே. லம் யலிது வலம் யூலத். அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு என்ன தேவை? தாகமா இருக்கு, தண்ணி தேவை. அல்லாஹ் சொல்லுவான், போய் பாருங்க தண்ணி கிடைக்கும். முஸ்லீம்களாகிய நாங்க மட்டும் மீவோம். ஏன் தெரியுமா? நாங்க வணங்கினது அல்லாஹ்வை, இபாதத் செஞ்சது அல்லாஹ்வை. எங்களோட பேசுறதுக்கு தான் அல்லாஹ் வருவான் தீர்ப்பு வழங்கும் நாள். அது வரைக்கும் உலகத்தில் சபராக வாழும். தீர்ப்பு இன்னும் யாருக்கும் வழங்கப்படல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரர் ஹுசைன் ரதியல்லாஹுடைய கழுத்தை வெட்டி பிளேட்ல வச்சாங்க. எப்படி இருக்கும்? பிளேட்ல பொடி வேற, தலை பிளேட்ல. ஹுசைன் அண்டா எங்களுக்கே கண்ணீர் வந்துடும். ஒரு பேரர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு வைக்கல இந்த உலகம். அல்லாஹ் இன்னும் தீர்ப்பு வழங்கவில்லை.
ஹசரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் அல்லாஹ் பொறக்க முந்தியே பெயர் சொல்லி கொடுத்த அஞ்சு பேரில் ஒரு ஆள். பிள்ளை பொறக்க முந்தியே அல்லாஹ் பெயர் சொல்லி கொடுத்தார். ஒன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறக்க முந்தியே பேர் வந்துட்டு வேதங்கள்ல. ரெண்டாவது யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பொறக்க முந்தி பேர் கொடுத்த அல்லாஹ் தான். மூன்றாவது இஸ்மாயில் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் நாலாவது. சரி, இருக்கட்டும். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் தொழும் பொழுதோ கழுத்தை வெட்டினாங்க. எவ்வளோ பெரிய அநியாயம்! அல்லாஹ் இன்னும் தீர்ப்பு வழங்கல். தீர்ப்பு இருக்குது எல்லாத்துக்கும். இந்த உலகத்தில் நடந்த முழு அநியாயத்துக்கும் தீர்ப்பு இருக்கு. இன்ன யௌமல் ஃபஸ்ல், அதான் அல்லாஹ் சொல்றார், தீர்ப்புடைய நாள். மீகாத்துஹும் மீகாத்துஹும், அதனுடைய நேரம், அதனுடைய இடம். யௌமுல் ஃபஸ்லுடைய நேரம், இடம். அஜ்மஈன், மீகாத்துஹும் அஜ்மஈன், அந்த இடத்துக்கு எல்லோருமே சமூகம் கொடுப்போம். எனக்கு வரையலா, எனக்கு தீர்ப்புடைய நாளுக்கு வரையலான்னு சொல்லல. இன்ன யௌமல் ஃபஸ்லி மீகாத்துஹும், மீகாத் என்றா இடம், மீகாத் எந்த இடம்? அப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், தீர்ப்பளிக்கிற இடம் எது? தீர்ப்பளிக்கிற இடம் எது தெரியுமா? இந்த பூமி அப்பொழுது இருக்காது. பூமிக்கு என்ன நடக்கும் நீங்க கேட்கலாம். ஏனென்றா அதிகமான இஸ்லாம் அல்லாதவர்கள் கேட்கலாம். என்ன, இந்த குர்ஆனுடைய தஃப்சீரை நாங்கள் முஸ்லீம்களுக்கு மட்டும் செய்யல, முஸ்லிம் தமிழ் பேசக்கூடிய ஒவ்வொருவரும் கேளுங்க, உங்களோட சந்தேகங்களை கேளுங்க, பரவாயில்லை. நாங்கள் ஒரு நாளும் கோபிக்க போறது இல்லை, ஏன்னா சண்டை பிடிக்க வரல நாங்கள் யாரும். எங்களுடைய நோக்கமும் எங்களுடைய மரணத்துக்கிடையில் இந்த குர்ஆனை பேசி முடிக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய காதுக்கும் இந்த குர்ஆனை கொண்டு போய் சேர்க்கும். இந்த நோக்கத்தில் தான் இதை செய்கிறோம். நீங்க கேட்கலாம், அப்ப தீர்ப்பளிக்கிறது எந்த பூமியில்? ஐரோப்பாவிலேயா, ஆசியாவிலா, அமெரிக்காவிலா? எங்கு தீர்ப்பு வழங்குறது? தீர்ப்பு வழங்குற பூமி அப்பொழுது என்ன பூமி தெரியுமா? யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்து. இந்த பூமி அல்லாஹ் மாத்திருவா. காலம் போக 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 அல்லாஹ் அந்த பூமியை அழிப்பான். ஏன் படைச்சவன் தானே அவன், அழிக்க தெரியும் அவனுக்கு. முழு உலக மக்களையும் அழிப்பான். ஒரு நாள் வரும், இந்த உலக மையத்தாகவே இருக்கும். உலகத்தில் யாரும் உயிரோடு இருக்க மாட்டார்கள்.
எல்லாருமே மரணம். எங்களோட பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் எல்லாம் மரணித்து மையத்தாக இருப்போம். நாற்பது ஆண்டுகள் அல்லாஹ் மாத்திரம் இருப்பான். வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அந்தஸ்தும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் மாத்திரம் மீதமாக இருப்பான். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு சூர் ஊதக்கூடிய மலக்கிடம் சூரை ஊதும்படி அல்லாஹ் சொல்லுவான். திரும்ப எங்களுக்கு தெரியும், இன்றைய விஞ்ஞானம் இதை சொல்லுது, மண் அறையில் வாழக்கூடிய மையத்துகள் உடம்புகளுடைய முழு உடம்பையும் மண் சாப்பிட்டு விடும். இல்லா அஜப தனப், அந்த முதுகிலே இருக்கக்கூடிய மனித பருப்பு இருக்கிறது, இது அழியாது. நீங்க எங்க போய் பத்த வச்சாலும் எரித்தாலும் எசிட்ல போட்டாலும் அது அழியாது. அதிலிருந்து அல்லாஹ் மனித மரத்தை முளைவிப்பார். மனித மரம் முளைத்ததோடு சூர் ஊதப்பட்டதோடு திரும்ப உயிர் வரும். திரும்ப ஓடி செல்லக்கூடிய பூமிதான் யௌமுல் ஃபஸ்லுடைய பூமி. சுருக்கமாக நான் சொன்னேன். தெளிவாக படிக்க வேண்டும் என்றால் நாங்கள் எழுதிய சூர் என்ற புத்தகத்தை கொஞ்சம் வாங்கி வாசியுங்கள். இதுதான் இடம். அந்த இடம்தான் தீர்ப்பளிக்கும் இடம். இன்ன யௌமல் ஃபஸ்லி மீகாத்துஹும் அஜ்மஈன். அல்லாஹ் எல்லோரையும் எடுப்பார். தீர்ப்புடைய நாள் மூமின்களுக்கும் காஃபிர்களுக்கும் இடையில் தீர்ப்பு, வாப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில் தீர்ப்பு, கணவன் மனைவிக்கிடையில் தீர்ப்பு. யௌம லா யுக்னி மௌலன் அம் மௌலன் ஷைஆ. தீர்ப்புடைய நாளையில் லோயர் பிடிக்க முடியாது, எந்த லோயராலும் எதுவும் செய்ய முடியாது. யௌம லா யுக்னி மௌலன் அம் மௌலன் ஷைஆ. யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத நாள் தீர்ப்புடைய நாள். சூரா மும்தஹினாவில் அல்லாஹ் லன் தன்ஃபஅக்கும் அர்ஹாமுக்கும் வலா அவுலாதுக்கும் யௌமல் கியாமah யஃப்ஸிலு பைனக்கும். உங்களுடைய குடும்பங்களோ பிள்ளைகளோ பிரயோஜனம் தரமாட்டார்கள், உங்களுக்கு மத்தியில் பிரிக்கப்பட்டு விடும். சூரா முஃமினூன் அல்லாஹ் ஃபஇதா நுஃபிக ஃபிஸ்ஸூர் ஃபலா அன்சாப பைனஹும். சூர் ஊதப்பட்டால் குடும்பங்கள் கிடையாது. பாப்பா உம்மா தாத்தா சாச்சா ஒத்தரும் இல்லை. வலா யஸ்அலு ஹமீமுன் ஹமீமா. நெருங்கிய நண்பர்களை பத்தி கூட நீங்க கேட்க மாட்டீங்க. அதுதான் தீர்ப்புடைய நாள். யௌம லா யுக்னி மௌலன் அம் மௌலன் ஷைஆ. யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத நாள். வலா ஹும் யுன்ஸரூன், யாரும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். அதனால தான் நாங்கள் சொல்றோம், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்க, அல்லாஹ்வை கையிலெடுங்க, அல்லாஹ்வுடையவர்களாக மாறு, அல்லாஹ் உதவி செய்வான். அவனுக்கு தெரியும் அல்லாஹ் இந்த பூமியில யார் அல்லாஹ்வுடைய நேசராக வாழ்ந்ததுன்னு அல்லாஹ்க்கு தெரியும். அதனால தான் அல்லாஹ் பின்னால சொல்றான், இல்லா மர் ரஹிமல்லாஹ், யார் மீது அல்லாஹ் இரக்கம் கொண்டானோ அவரை தவிர. அல்லாஹ்வோட ரஹ்மத் கிடைச்சிட்டா போதும் எங்களுக்கு. அதை துவா கேளுங்க அல்லாஹ் இடத்துல, அதான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளும். அல்லாஹ்வை மறுத்த யாருக்கும் அல்லாஹ்வோட இரக்கம் கிடைக்காது. ஒன்றை கவனத்தில் எடுங்க. அபூ தாலிப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம வளர்த்தார், ஆனா அல்லாஹ்ட ஏற்றுக்கொள்ள இல்லை. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவருடைய தீர்ப்பு என்ன தெரியுமா? அவருக்கான தீர்ப்பு, அபூ தாலிபுடைய தீர்ப்பு, நரகத்தில் அல்லாஹ் இரண்டு செருப்பை அணிவிப்பான். அந்த ரெண்டு செருப்பையும் போட்டதோடு அபூ தாலிபுடைய மூளை கொதிக்க ஆரம்பிக்கும். இதுதான் தீர்ப்பு. அல்லாஹ்வுடைய தீர்ப்புக்கு எதுவும் யாருமே அப்பீல் பண்ணல, அப்பீல் கோர்ட் இல்லையே. தீர்ப்பு தீர்ப்பு தான், அது பொய்யான தீர்ப்பா இருக்காது, முழு பேரும் ஏற்றுக்கொள்ளுவாங்க தீர்ப்பு. அபூ தாலிபுக்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்ன? நரகத்தில் ரெண்டு செருப்பு, அதை அணிந்ததோடு மூளை கொதிக்கும். அல்லாஹ் நம் அனைவர்களையும் தீர்ப்புடைய நாளையில் பாதுகாப்பானாக, அல்லாஹுடைய இரக்கத்தை நசீபாக்குவானாக. இல்லா மர் ரஹிமல்லாஹ், யார் மீது அல்லாஹ் இரக்கம் கொண்டானோ அவனை தவிர என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் இன்னஹு ஹுவல் அஸீஸுர் ரஹீம், நிச்சயமாக அந்த அல்லாஹ் அசீஸ் ரஹீமாக இருக்கின்றான். யாவற்றை மிகைத்தவன் அல்லாஹ், இரக்கமுடையவன் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களில் ஆக உயர்ந்த ஒன்றுதான் அசீசுர் ரஹீம். இன்னஹு ஹுவல் அசீசுர் ரஹீம். அசீஸ் யாவற்றை மிகைத்தவன், ரஹீம் அவன் இரக்கமுடையவன். இந்த அசீசுர் ரஹீம் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா குர்ஆனில் பதிமூன்று இடங்களில் வருகிறது. பதிமூணு இடங்களில் குர்ஆனில் அல்லாஹ் அசீசுர் ரஹீம் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கொண்டு வந்திருக்கின்றான். சின்ன குர்ஆன் தான், சின்ன குர்ஆன் மஞ்சள். அசீசுர் ரஹீம் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னாவை அல்லாஹ் பதிமூன்று தடவை குர்ஆனில் கொண்டு வந்திருக்கின்றான். பதிமூன்று தடவை குர்ஆன் அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றான். இதில் சூரத்து ஷுஅரா என்ற சூரா இருக்கின்றது. சூரத்து ஷுஅரா என்ற சூறாவில் அல்லாஹ் ஒன்பது தடவை சூரத்து ஷுஅராவுடைய விசேட அம்சம் அதுதான். சூரத்து ஷுஅராவை கொஞ்சம் எடுத்து பாருங்க குர்ஆன்ல. சூரத்து ஷுஅராவுல அல்லாஹ் ஒன்பது தடவை அசீசுர் ரஹீம். முதலாவது பாருங்க ஒன்பதாவது ஆயத்தில், ஒன்பதாவது ஆயத்தில் அல்லாஹ் முதலாவது. ரெண்டாவது பாருங்க அறுபத்தி எட்டாவது ஆயத்தில். மூன்றாவது பாருங்க நூத்தி நாலாவது ஆயத்தில். நாலாவது பாருங்க நூத்தி இருபத்தி ரெண்டாவது ஆயத்தில். ஐந்தாவது நூத்தி நாற்பதாவது ஆயத்தில். ஆறாவது நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆயத்தில். ஏழாவது நூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆயத்தில். எட்டாவது நூத்தி தொண்ணூத்தி ஓராவது ஆயத்தில். ஒன்பதாவது இருநூத்தி பதினேழாவது ஆயத்தில். இந்த ஒன்பது ஆயத்துகள் ஒரு சூறாவுல. இதுதான் சூரத்து ஷுஅராவுடைய விசேட அம்சம். அல்லாஹ் பல நபிமார்களுடைய சம்பவத்தை சொல்லிட்டு நபிக்கு சொல்ற, நீங்க பயப்படாதீங்க நபியே, உங்களோட அல்லாஹ் அசீஸ், உங்களோட அல்லாஹ் ரஹீம், எதுக்கும் பயப்படாதீங்க. ஒன்பது தடவை என்ன சூறாவுல? சூரத்து ஷுஅரா, அசீசுர் ரஹீம், அசீசுர் ரஹீம், அசீசுர் ரஹீம், ஒன்பது தடவை. பத்தாவது சூரத்து ரூம், சூரத்து ரூம் ஐந்தாவது ஆயத்தில் பத்தாவது. பதினோராவது சூரத்து சஜிதா, வெள்ளிக்கிழமை ஓதுறோமே, அதுல பாருங்க ஓதும் பொழுது அசீசுர் ரஹீம் பதினோராவது. பன்னெண்டாவது யாசீன், யாசீன்ல ஓதுறோம், யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம் இன்னக லமினல் முர்சலீன் அலா சிராத்தின் முஸ்தகீம் தன்சீலல் அசீஸிர் ரஹீம். இது பன்னெண்டாவது இடம். பதிமூன்றாவது இடம் தான் சூரத்து துஹானுடைய இந்த ஆயத், நாற்பத்தி ரெண்டாவது ஆயத், இல்லா மர் ரஹிமல்லாஹ் இன்னஹு ஹுவல் அஸீஸுர் ரஹீம். ஆகவே எங்கட அல்லாஹ் அசீஸுர் ரஹீம். அல்லாஹ்வுடைய விடயங்களை யார் தடுத்தாலும் தடுத்தவர்கள் தோல்வி அடைவார்களே தவிர தடுக்கப்பட்ட விடயம் ஒரு நாளும் தோல்வி அடையாது என்பது எங்களுக்கு தெரியும், வரலாற்று ரீதியாக தெரியும். ஃபிரௌன்களும் ஹாமான்களும் ஃபிரௌனுடைய சிந்தனைகளும் அபூஜைலுடைய சிந்தனைகளும் உலகத்தில் தோற்றதுதான் வரலாறு, ஒரு நாளும் வெற்றி அடையாது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணத்துக்கு பிறகு இருக்கும் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு, வானம் பூமி உண்மையாக படைக்கப்பட்டது என்பதை ஏற்றுக்கொண்டு, தீர்ப்புடைய நாளையின் தலைவர்களாக சீதேவிகளாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் அவருடைய இரக்கத்துக்குள் உள்ளடக்கி யா அசீஸ் யா ரஹீம், யா அசீஸ் யா ரஹீம் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னாவை அழைத்து அவருடைய பொருத்தத்தை அடைந்தவர்கள் கூட்டத்தில் யா அல்லாஹ் நம்மை எல்லாம் சேர்த்தருள்வாயாக. வ ஆஹிரு தஅவானா.
அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இன்றைக்கு ஓதின ஆயத்தில் ஓதி பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஹாஉலாஇ லயகூலூன் இன் ஹிய இல்லா மௌததுனல் ஊலா வமா நஹ்னு பிமுன்ஷரீன். ஃபஅ்தூ பிஆபாஇனா இன் குன்தும் சாதிகீன். அஹும் கைர் அம் கௌமு துப்பா வல்லதீன மின் கப்லிஹிம் அஹ்லக்னாஹும் இன்னஹும் கானூ முஜ்ரிமீன். وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين. ما خلقناهما إلا بالحق ولكن أكثرهم لا يعلمون. إن يوم الفصل ميقاتهم أجمعين. يوم لا يغني مولا عن مولا شيئا ولا هم ينصرون إلا من رحم الله إنه هو العزيز الرحيم. سبحانك اللهم وبحمدك.